இது பாத்ரூம், லிட்டின் பாத்ரூம். இந்த வழி இது முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு வந்து இது இடிச்சிட்டு இருக்குது. இது இடிச்சிட்டு இந்த வாசக்கால் இங்கே வரப்போகுது. இந்த பாத்ரூம் மாற்றிட்டு பின்னால் முடி இது முடிஞ்ச உடனே இப்போ வந்து படிக்கட்டு கீழே போக போகிறேன். படிக்கட்டு கீழே இது இடித்து எடுத்தாச்சு. படிக்கட்டு இது படிக்கட்டு எடுத்தாச்சு. இந்த க கே வச்சு கேட்டுக்கோசரம் இது மோல்டிங் போட்டுடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து வெளியாக இது வந்து கிழக்கு, இந்த கிழக்கு, இது மேற்கு. இது இது வரலும் ஐம்பத்தி ரெண்டு அளவு, ஐம்பத்தி ரெண்டு. இது மேற்கு, மேற்கு இங்கேருந்து ஐம்பத்தி ரெண்டு கிழக்கு மேற்கு. இது வடக்கு தெற்கு, வடக்கு தெற்கு வந்து தெருவிலிருந்து இது வரைக்கும் நாற்பத்தி ஒன்று. இங்கேருந்து இது இது வச்சாச்சு பில்லரு, இங்கேயும் பில்லர் வச்சாச்சு. இது தெரு, இங்கேருந்து வடக்கு தெற்கு நாற்பத்தி ஒன்று. இது தெரு பக்கத்தில் பில்லரு. இது வெளிப்புறம், இது உள்ளே போகிறது காம்பவுண்ட். இங்கே ஒரு பில்லரு, இங்கே ஒரு பில்லரு. இது ஒன்று நிற்க வச்சிட்டோம், ஒன்று நிற்க போகிறோம். இது வரைக்கும் அளவு கிழக்கு மேற்கு ஐம்பத்தி ரெண்டு, வடக்கு தெற்கு நாற்பத்தி ஒன்று. இதுதான் வச்சிருக்கிற அளவு.